இந்த பேட்டர்ன் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஒரு கான்ஃபிளிக்ட் நடக்கும். உங்களை விட வயசு அதிகமா இருக்கிற ஒரு பர்சனா இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு வேலை செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு யூனிஃபார்ம் ஜாப் போட்டிருக்காங்க அவங்கன்னு இருக்கலாம். உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரியோ இல்ல உங்களை டிசப்பாயிண்ட் பண்ற மாதிரியோ you know நாசுக்கா டீஸ் பண்ற மாதிரியோ பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. என்னை பத்தி ஏன் இவங்க இப்படியெல்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி நான் என்ன இவங்களுக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும். அப அபாண்டமா அப்படி ஒரு பொய் சொல்றாங்களே அப்படின்றதும் நீங்க யோசிப்பீங்க. அந்த சுச்சுவேஷன்ல உங்களால வந்து அவங்க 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 பேசுறதுக்கு நீங்க ஏதாவது ரிப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரிப்ளை பண்ணிட்டு வந்துடுங்க. பெருசா அந்த பர்சனோட கான்டாக்ட் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா அந்த பர்சனோட நீங்க தொடர்ந்து கான்டாக்ட் வச்சுட்டு இருக்கிறது சனியை கூப்பிட்டு கூடவே வச்சுட்டு இருக்க மாதிரி அர்த்தம். ஸோ சனி பகவான் கிட்ட நம்ம பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்துடுறது நல்லது. Don't worry about. உங்க கர்மா உங்ககிட்ட வந்து போகுதுன்னா நீங்க கவலைப்படுவீங்களா? மாட்டீங்க இல்லையா? ஸோ கர்மாவை எடுத்துக்கிறீங்களா? Thank you. Healthy gap, healthy distance maintain பண்ணுங்க. உங்க பீஸ் ஆஃப் மைண்ட் தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி இப்போ இது வந்து ஒரு சாட்டர்டே நடக்குது. Especially blue or Black colour போட்டிருக்காங்க அப்படின்னாலும் அது எல்லாமே சனியோட ரெப்ரசென்ட் பண்ற கலர்ஸ். ஆணித்தனமா நம்பலாம் அவங்க சனியா தான் வந்திருக்காங்க அப்படின்றது.